சாப்பிட்ட பின்னர் மறந்தும் இந்த தவறுகளை செய்யாதீர்கள் தீராத வறுமை ஏற்படும் பொதுவாகவே இந்து சாஸ்திரம் மற்றும் வாஸ்து சாஸ்திரம் இதுல வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு விஷயங்கள் இருக்கு இது சரிவர பின்பற்றியதன் காரணத்தினால்தான் நம்ம முன்னோர்கள் ஆரோக்கியமா செல்வ சொழிப்போடு நீர் ஆயிலோடு வாழ்ந்தாங்க அந்த வகையில் இந்து சாஸ்திரத் அடிப்படையில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றியும் அதனுடைய விளைவுகள் பற்றியும் பார்க்கலாம் பெரும்பாலானவங்க அப்புறமா அதை தட்டில் கை கழுவக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க இது நம்ம சாப்பிட்ட உணவை அவமதிக்கக்கூடிய செயலாக இருக்குது இப்படி செய்கிறதுனால வாழ்க்கையில் வறுமையால் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு சாப்பிட்டதுக்கப்புறமா வாஷ் பர்ஷன் இல்லைன்னா சமையல் பாத்திரங்கள் கழுவக்கூடிய இடத்துல கைகள் கழுவுறது தாங்க நல்லது சாப்பிட்டதுக்கப்புறமா உடனே லேட் ஆக்காமல் கைகளை காய விடாம கழுவிட்டு சுத்தமான துணியில துடைக்கணும் சில பேரு கைகள் கழுவுனதுக்கு அப்புறமா துணியால துடைக்காம உதறுவாங்க இந்த தவிர மருந்தும் செய்யக்கூடாது கைகள் இருக்கக்கூடிய மற்றவங்க மேல படும் வாய்ப்புகள் இருக்கு இது பெரும் பாவ செயலாக இருக்கு இந்த மாதிரி செய்யறதுனால வீட்டுல வறுமை சூழல் அப்படின்றது ஒரு ஐதீகம் இந்த சாஸ்திரத்தடிப்படையில அன்னபூர்ணி அருள்னால்தான் நமக்கு உணவு கிடைக்குது இதுவும் மகாலட்சுமியுடைய அவதாரம் அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த உணவை கொடுத்த அன்னபூர்ணிக்கு நன்றி செலுத்த வேண்டியது அவசியம் அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டதுக்கப்புறமா அந்த சாப்பிட்ட தட்ட காயவே விடக்கூடாது இதுவுமே நமக்கு தீராத பண கஷ்டத்தை கொடுக்கும் அப்புறமா சில பேர் பற்களில் சிக்கியிருக்கக்கூடிய தூசுகளை நீக்கிறதுக்கு ஊசி இல்லைன்னா டூத்பிக் வந்து யூஸ் பண்ணுவாங்க இது கூட வறுமையை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது இந்த மாதிரி பற்களை சிக்கியிருக்கக்கூடிய உணவு துகள்கள் நீக்கணும் அப்படின்னா வலையில் தண்ணி ஊற்றி கொப்பளிச்சு துப்புறது தான் சரியான முறை சாப்பிட்றப்போ சில பேர் பக்கவாட்டில் சாய்ந்துக்கிட்டே சாப்பிடுவாங்க இதுவுமே வறுமைக்கு வழிவகுக்கும் அதோட அப்புறமா தூங்குறது உடம்பு ஆரோக்கியத்துக்கும் தீங்கு விளைவுக்கு இதுவுமே சாஸ்திரங்களுடைய அடிப்படையில் வறுமையை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது அதனால் தப்பி தவறி கூட அப்புறமா இந்த மாதிரியான விஷயங்களை எங்களுடைய நிகழ்ச்சிகள் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்